முதலியார்கள் செங்குந்தர் முதலியார், கைக்கோளர் முதலியார் என அழைக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகத்தின் சில பகுதிகளிலும் இலங்கையின் வட மாகாணத்திலும் வசிக்கிறார்கள். இவர்கள் மன்னர் ஆட்சி காலங்களில் அந்த காலத்தில் படை தளபதிகளாகவும் படை வீரர்களாகவும் மற்றும் நெசவு தொழில் செய்யும் சமூகமாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள். பெரும்பான்மையான இச்சமூக மக்கள் முதலியார் என்கிற பட்டத்தை தம் பெயருக்கு பின்னால் போட்டுக்கொள்கிறார்கள். இவர்கள் ஆண் வம்சா வழியை கண்டறிவதற்காக கோத்திர முறையை பின்பற்றுகிறார்கள். பெரும்பான்மையான இச்சமூகத்தினர் கோத்திரம் என்பதை கூட்டம் அல்லது பங்காளி வகைரா என்று சொல்லிக் கொள்கிறார்கள். முதலி என்பது உயர் இராணுவ அதிகாரிகளை குறிக்கிறது. பின் இந்த வார்த்தையே முதலியார் என்று மருவியது. இவர்கள் தோற்றம் பற்றி பல்வேறு கதைகளும் வரலாறுகளும் கூறுகின்றனர். முருகனின் தாயான பார்வதியின் சிலம்பில் இருந்த ஒன்பது ரத்தினங்களிலிருந்து பிறந்தவர்கள் ஒன்பது வீரர்கள். அதாவது வீரபாகு, வீரகேசரி, வீர மகேந்திரர், வீர மகேஸ்வரர், வீர புராந்தரர், வீர ராக்கதர், வீர மார்த்தாண்டர், வீர ரந்தகர் மற்றும் வீர தீரர் ஆகியோர் முருகனின் படையில் சூரபாத போரில் அரக்கனை வீழ்த்த தலைமையேற்றனர். அரக்கனை கொன்ற பிறகு போர் வீரர்கள் சிவனிடம் ஒரு தொழிலை ஏற்றுக்கொள்வதாக கூறினார்கள். இது எந்த ஒரு உயிரினத்தையும் அழிக்கவோ அல்லது காயப்படுத்தவோ சம்பந்தப்படாது. நெசவு அத்தகைய தொழிலாக இருப்பதால் அவர்கள் அதில் பயிற்சி பெற்றனர். மேற்கண்ட தளபதிகளில் ஒருவரான வீரபாகுவின் மகள் சித்திரவல்லியை மன்னர் முசுகுந்த சோழன் மணந்தார். இந்த நவ வீரர்கள், அதாவது ஒன்பது வீரர்கள் மற்றும் முசுகுந்த சோழனின் சந்ததியரே செங்குந்த கைக்கோளரின் முதல் தலைமுறையாகும். அதில் யார் முதலியாரின் தலைமுறையாகும். முதலியார்கள் இவ்வாறுதான் முதன் முதலில் தோன்றினார்கள் என்ற ஒரு வரலாறு கூறப்படுகிறது. இவர்களை பற்றி இலக்கிய சான்றுகளான சேந்தன் திவாகரர் எழுதிய ஆதி திவாகரம் மற்றும் சேந்தன் திவாகரம் என்ற தமிழ் அகராதியில் இவர்கள் பற்றியான குறிப்புகள் காணப்படுகின்றன. செங்குந்த படையர், சேனை தலைவர், தந்துவாயர், கார்கர் கைக்கோளர் என்ற ஆறாம் நூற்றாண்டு வரிகள் மூலம் செங்குந்தர், சேனைத் தலைவர், தந்துவாயர், காருகர், கைக்கோளர் ஆகிய ஐந்து பெயர்களும் ஒரே மக்களை குறிக்கும் பெயர்கள் என அறிமுகப்படுத்துகிறது இந்த அகராதி. அநேகமாக ஆறாம் நூற்றாண்டில் இருந்து அவர்களை நெசவாளர்கள் மற்றும் சேனாதிபதிகள் என்று குறிப்பிடுவதன் மூலம் அந்த நேரத்தில் சமூகத்தில் அவர்களின் இரட்டை பங்கை குறிக்கிறது. அகம்படிகளான இவர்கள் சேனாதிபதி பதவியை அடையலாம் என்பதை அறிய முடிகிறது. மேலும் இவர்கள் குறிஞ்சி நாட்டார் என கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்படுவதால் இவர்கள் குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்தவர்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. குறிஞ்சி நிலம் என்பது மலையும் மலை சார்ந்த இடமுமாகும். மலைப்பகுதிகளில்தான் முதன் முதலில் இவர்கள் வாழ்ந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இடைக்கால சோழர்கள் காலத்தில் முதலியார்கள் இராணுவத்தில் பணியாற்றினார்கள். பல செங்குந்த முதலியார்கள் சேனாதிபதிகளாகவும் படைத்தளபதிகளாகவும் அணிபதிகளாகவும் படைத்தலைவர்களாகவும் சோழர்களின் அரசியலில் இருந்திருக்கின்றார்கள். செங்குந்த முதலியார்கள், கைக்கோள முதலியார்கள், சேனாதிபதிகள், சமந்த சேனாதிபதிகள் அல்லது சேனை தலைவர் அல்லது மூன்று கைமா சேனை தலைவர் என்று அழைக்கப்பட்டனர். சோழர்கள் படையில் தெரிஞ்ச கைக்கோளப்படை எனும் படைப்பிரிவு இருந்தது. கல்வெட்டுக்கள் மூலம் இது விளக்குகிறது. அபிமான பூஷண தெரிஞ்ச கைக்கோளப்படை, அருள்மொழித்தேவர் தெரிஞ்ச கைக்கோளப்படை, கண்டராதித்த தெரிஞ்ச கைக்கோளப்படை, கரிகால சோழ தெரிஞ்ச கைக்கோளப்படை, சமரகேசரி தெரிஞ்ச கைக்கோளப்படை, சிங்களாந்தக தெரிஞ்ச கைக்கோளப்படை, பராந்தக சோழ தெரிஞ்ச கைக்கோளப்படை, பார்த்திய ப சேகர தெரிஞ்ச கைக்கோளப்படை, வீர சோழ தெரிஞ்ச கைக்கோளப்படை, விக்கிரம சோழ தெரிஞ்ச கைக்கோளப்படை போன்ற படைகளில் முதலியார்கள் தளபதிகளாகவும் படை வீரர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அந்தந்த மன்னர்களின் பெயர்களை படையின் முன்னல் வைத்து அது அவருடைய படை என அழைக்கப்பட்டது. பதினொன்றாம் நூற்றாண்டின் கல்வெட்டுக்களின்படி சோழ வம்சத்தின் ஆட்சி காலத்தில் செங்குந்த கைக்கோளர் முதலியார் நெசவு மற்றும் வர்த்தகத்தில் தனது ஈடுபாட்டை வளர்த்து கொண்டார்கள். அத்துடன் அந்த நலன்களை பாதுகாக்க அவசியமான இராணுவ விஷயங்களில் ஒரு பங்கையும் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் சோழர்கள் காலத்தில் ஐயவோல் ஐநூறு வர்த்தக குழுவின் ஒரு பகுதியாக இருந்தனர். மேலும் எட்டாம் நூற்றாண்டிலேயே அவர்கள் படை இருந்ததாகவும் சோழ பேரரசர்களுக்கு மெய்க்காப்பாளர்களாக செயல்பட சில குறிப்பிட்ட நபர்கள் நியமிக்கப்பட்டதாகவும் குறிப்புகள் உள்ளன. இத்தகைய வரலாற்று பதிவுகள் மூலம் அவர்கள் இராணுவ செயல்பாடுகளில் அதிகம் ஈடுபட்டதால், முதன்மை பெற்றதால் அவர்கள் முதலியார் என அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கவிஞர் ஒட்டக்கூத்தர் அவர்களை மகிமைப்படுத்துவதோடு அவர்களின் தோற்றம் தெய்வங்களின் படைகளுடன் இருப்பதாக கூறுகின்றார். வரலாற்று ஆசிரியர் விஜய ராமசாமியின் கூற்றுப்படி பதிமூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஏராளமான செங்குந்த கைக்கோளர்கள் தொண்டை மண்டலத்தில் இருந்து கொங்கு மண்டலத்துக்கு குடி குடிபெயர்ந்தனர். காங்கையன் என்னும் சிற்றரசன் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். புலவர் ஒட்டக்கூத்தரை பேணியவன். இரண்டாம் குலோத்துங்கன் ஆட்சிக்கு உட்பட்டு ஆண்டு வந்த சிற்றரசன். இவனது தலைநகர் காஞ்சிபுரம். போர் மறவர்களாக விளங்கிய செங்குந்த கைக்கோளர் முதலியார் மரபினர். புலவர் ஒட்டக்கூத்தர் இவனை போற்றிய நூல் காங்கையன் நாலாயிர கோவையில் இவனை பற்றி தெளிவாக எழுதியுள்ளார். சோழர்கள் சமுதாயத்திலும் சோழ இராணுவத்திலும் முதலியார்கள் அதிகம் பங்காற்றிருக்கிறார்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு இவர்கள் முழுமையாக நெசவு தொழிலுக்கு மாறினார்கள். நெசவு தொழிலோடு நிலக்கிழார்களாகவும் விவசாயிகளாகவும் வணிகர்களாகவும் தங்களை வளர்த்து கொண்டார்கள். வரலாற்று ஆசிரியர் தீபக்குமார் அவர்கள் முதலியார்கள் பெரும்பாலும் பயிரிடும் உரிமை, நில குத்தகை மற்றும் நிலத்தின் மீதான பரம்பரை உடைமை உரிமையை பெற்றுக்கொண்டனர் என்று கூறுகிறார். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சதாசிவராயாவின் காலத்தில் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலின் ஸ்தானதர் அவர்கள் முதலியார்கள் படைப்பிரிவின் சில நிலங்களை பயிரிடுவதாக ஒரு ஒப்பந்தம் செய்தனர். ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டாம் ஆண்டில் திருவண்ணாமலை கோயிலில் முதலியார்கள் சங்கு ஊதுவதற்கும் பல்லக்குகள் மற்றும் யானைகளை சவாரி செய்வதற்கும் உரிமை பெற்றனர். பதினாறாம் நூற்றாண்டில் சில முதலியார்கள் கொங்கு நாட்டில் இருந்து கேரள பகுதிக்கு குடிபெயர்ந்தார்கள். இன்று கேரளாவில் இவர்கள் கேரள முதலி, கேரள முதலியார் என்று அழைக்கப்படுகிறார்கள். திருப்பதி, திருவரங்கம் போன்ற ஆலயங்களை நிர்வகிக்கும் பொறுப்பிலும் திருவண்ணாமலையில் பல்வேறு சடங்குகளை நடத்தவும் உரிமை பெற்றிருக்கின்றனர். மேலும் பல ஆலயங்களுக்கு நிலம், கால்நடை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அளித்திருக்கின்றனர். கோத்திரம் என்பது ஆண் வழி வம்சாவளியும் உறவு முறையாலும் வம்சாவளியாலும் இணைக்கப்பட்ட ஒரு மக்கள் குழுவாகும். ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவர்களை அதே கோத்திரத்தை சேர்ந்த குடும்பத்தில் பெண் எடுக்க மாட்டார்கள். இதன் காரணம், ஒரே கோத்திர பெயரை சார்ந்தவர்கள் பங்காளிகள். அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அண்ணன் தம்பி உறவு முறை உள்ளவர்கள். இவர்கள் அனைவரும் நல்லான் என்ற ஒருவனின் வழித்தோன்றலாகும். ஆகவே ஒரே கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் தங்களுக்குள் பெண் எடுத்துக் கொள்ள மாட்டார்கள். அது அண்ணன் தங்கை உறவு முறை வரும் என்பது பொருள். இது போன்ற முதலியார் சமூகத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட கோத்திரங்கள் உள்ளன.
முதலியார்கள் பற்றி பல இலக்கிய குறிப்புகள் இருக்கின்றன. செங்குந்தர் முதலியார் பிரபந்த திரட்டு, செங்குந்த கைக்கோளர்கள் முதலியார் பற்றிய பல்வேறு புலவர்கள் பல காலகட்டங்களில் பாடியதை தொகுத்து செங்குந்தர் பிரபந்த திரட்டு என்று நூலாக பதிக்கப்பெற்றுள்ளது. இது முதலில் வண்ணக்களஞ்சியம் காஞ்சி ஸ்ரீ நாகலிங்க முனிவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்டது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சபாபதி முதலியார் அவர்களால் மீண்டும் வெளியிடப்பட்டது. இடைக்கால சோழர்களுக்கு முன்னரே செங்குந்த கைக்கோள முதலியார்கள் பற்றிய செய்திகள் பல சமணர் கல்வெட்டுக்களிலும் காணப்படுகின்றன. செங்குந்த முதலியார் பிள்ளைத்தமிழ் இது ஞான பிரகாச சுவாமிகள், திரிசிபுரம் கோவிந்த பிள்ளை மற்றும் லட்சுமண சாமி ஆகியோரால் எழுதப்பட்டது. பனை இலை கையெழுத்து பிரதிகளில் இருந்து எடுக்கப்பட்ட செங்குந்த முதலியார்களை பற்றிய பாடல்களின் தொகுப்பு இது. பதினெட்டாம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்தில் முதன் முதலில் வெளியிடப்பட்டது. முதலியார் இனத்தில் மன்னர்களும் அமைச்சர்களும் இருந்திருக்கிறார்கள். சந்திரமதி முதலியார் பதினேழாம் நூற்றாண்டில் தென்கொங்கு நாட்டில் சிற்றரசாக இருந்தார். ஈரோடு கோட்டையை அவரே கட்டினார். சின்னான் முதலியார் இவர் பதினாறாம் நூற்றாண்டில் ராசிபுரம் பகுதியை ஆட்சி செய்தவர். இவர் முருகனின் தீவிர பக்தர். இவர் திருச்செங்கோடு அர்த்த நாரீஸ்வரர் கோயில் மலையில் உள்ள நான்காவது மண்டபம் இவரால் கட்டப்பட்டது. ஒட்டக்கூத்தர் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். மூன்று சோழ மன்னர்களுக்கு அமைச்சராகவும் அவை புலவராகவும் இருந்தவர். கவி சக்கரவர்த்தி, கவிராஜசன் என்று அழைக்கப்பட்டவர். கலி பொருவது இது மூன்றாம் குலோத்துங்க சோழன் தொகுத்து பத்து சரணங்களின் தொகுப்பு. ஆயிரத்தி எட்டு தலைகள் மீண்டும் இணைக்கப்பட்ட போது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த இந்த சரணங்கள் பாடிய பிறகு எழுதப்பட்டன. இந்த சரணங்களில் இரண்டாம் ராஜராஜ சோழனின் நீதிமன்றத்தில் அதை கண்ட பாடல்கள் அடங்கும். அவரும் அவரின் வாரிசான குலோத்துங்க சோழனும் தொகுத்திருக்கின்றார். திருக்கை வழக்கம் என்ற நூல் இது முதலியார்களின் நற்செயல்களையும் அவற்றின் சைவ மத கொள்கைகளையும் விவரிக்கும் நூலாகும். இதை எழுதியவர் புகழேந்தி புலவராவார். செங்குந்தர் சிலாக்கியார் மாலை இந்த நூல் காஞ்சி வீரபத்திர தேசிகர் எழுதிய நூலாகும். இது முதலியார்களின் சமூகத்தின் புனைவுகள் மற்றும் சிறந்த ஆளுமைகளை விவரிக்கிறது. முதலியார் சமூகத்தில் அரசியலிலும் பலர் கோலோச்சிருக்கிறார்கள். அறிஞர் அண்ணா முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவர். சி பி சுப்பையா முதலியார் தமிழ்நாடு முன்னாள் எம்எல்சி. புலவர் கோவிந்தன் சிறந்த தமிழறிஞர், செய்யாறு தொகுதியில் நான்கு முறை வெற்றி பெற்றவர்.
தமிழ்நாடு சட்டமன்ற அவைத் தலைவராக இருமுறையும் துணைத் தலைவராக ஒரு முறையும் பணியாற்றியவர். கோவிந்தசாமி பழனிவேல் மலேசியாவின் இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர். எம் அழகசுந்தரம் இலங்கை தமிழ் அரசியல்வாதி மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். எஸ் தட்சிணாமூர்த்தி முதலியார் புதுச்சேரி மாநில முன்னாள் அமைச்சர். காஞ்சி மணிமொழியார் தமிழ் அறிஞர், சமூக தொண்டாளர், தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். சி கோபால் முதலியார் சட்டமன்ற சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர். அரக்கோணம் மக்களவைத் தொகுதியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். என் ஜி பார்த்திபன் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர். இ எஸ் தியாகராஜ முதலியார் பள்ளிப்பட்டு சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர். எஸ் தியாகராஜ முதலியார் பள்ளிப்பட்டு சட்டமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினர். Doctor E S S Raman Pallipattu சட்டமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினர். எம் சுந்தரம் முதலியார் இரண்டு முறை ரிஷிவந்தியம் தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர். எஸ் சிவராஜ் நான்கு முறை ரிஷிவந்தியம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றவர். மேலும் Murugaiyan, Pattusamy Mudaliar, Mariappan Mudaliar, A K C Sundaravel Mudaliar, T P Arumuga Mudaliar, V C Chandrakumar Mudaliar, Senguttuvan, Anbarasan, Sakthivel, Sevur Ramachandran போன்ற அரசியல் தலைவர்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாவார். தொழில் அதிபர்களும் அந்த சமுதாயத்தில் பலர் உள்ளனர். ஏ குழந்தைவேல் முதலியார் இந்திய தொழிலதிபரும் சுதந்திர போராட்ட வீரரும் ஆவார். சென்னை சில்க்ஸ், குமரன் தங்க மாளிகை, எஸ் சி எம் குழுமத்தின் நிறுவனரும் ஆவார். முதலியார் சமுதாயத்தில் பல சுதந்திர போராட்ட தியாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். திருப்பூர் குமரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சட்ட மறுப்பு இயக்கம் மீண்டும் தொடங்கிய போது தமிழகம் முழுவதும் அறப்போராட்டம் பரவிய நேரத்தில் திருப்பூரில் தேசபந்து இளைஞர் மன்றத்தை உருவாக்கி இளைஞர்களை சுதந்திர போராட்டத்துக்கு கொண்டு வந்தவர். தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களின் உரிமைக்கான போராட்டத்தில் ஈடுபட்டு தன் பதினாறாவது வயதில் உயிர் நீத்த ஒரு தமிழ் பெண் போராளியாவார். இவர் ஆரம்ப காலத்தில் மகாத்மா காந்தியுடன் இணைந்து அறப்போட்ட போராட்டங்களில் கலந்து கொண்டு பின்னர் அந்நாட்டின் அரசுக்கு எதிராக போராடினார். அண்ணல் தங்கோ என்பவர் தனித்தமிழ் அறிஞரும் இந்திய விடுதலை போராட்ட செயல்பாட்டாளரும் ஆவார். தியாகி தீர்த்தகிரியார் தருமபுரியை சார்ந்த விடுதலை போராட்ட வீரர். இவர் கள்ளுக்கடை மறியல், சட்ட மறுப்பு, உப்பு சத்தியாகிரகம், நீல் சிலையை அகற்றும் போராட்டங்களின் போது பல்வேறு கட்டங்களில் எட்டு ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் அடைக்கப்பட்டவர். இவர் சேலம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இருந்துள்ளார். முதலியார் சமுதாயத்தில் பல இலக்கியவாதிகளும் இருந்துள்ளனர். காங்கையர், இரட்டை புலவர், கோனேரியப்பர், படிக்காசு புலவர், மனோன்மணி அம்மையார், பாவேந்தர் பாரதிதாசன், வல்லை வளனார், சி பாலசுப்பிரமணியன், ஆர் சண்முகசுந்தரம், இளஞ்செழியன், ஈரோடு தமிழன்பன் போன்ற இலக்கியவாதிகளும் சிறப்பாக செயல்பட்டு விளங்கியுள்ளனர். நாயன்மார்களும் முதலியார் சமூகத்தில் இருந்துள்ளனர். அதில் ஆன்மீகவாதிகளான அருணகிரிநாதர், கிருபானந்த வாரியார், சடையம்மா, வேதாத்திரி மகரிஷி ஆகியவர் ஆவார். மக்கள் சேவையிலும் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள் பலர் ஈடுபட்டுள்ளனர். ராவ் பகதூர் எம் ஜம்புலிங்க முதலியார் நெய்வேலியில் நிலக்கரி இருப்பதை கண்டுபிடித்தவர். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் உருவாக நிறுவனத்துக்கு தனது அறுநூத்தி இருபது ஏக்கர் வயல் நிலத்தை தானமாக கொடுத்தவர். Padmashri M C Nachimuthu Mudaliar Sentex என்ற கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கி பல ஆயிரம் நெசவாளர்களை வாழ வைத்தவர். தி நா சபாபதி முதலியார் முதலியார் மகாசன சங்க நிறுவனர். ஐ சுச்சிதானந்தன் முதலியார் சிறந்த மக்கள் சேவகர். மாயன் என்ற மாயன் கோத்திர நிறுவனர். ஈரோடு செங்குந்தர் பொறியியல் கல்லூரி மற்றும் எம்பி நாச்சிமுத்து என் ஜனநாதன் பொறியியல் கல்லூரி உரிமையாளர். இது போன்ற பலர் மக்கள் சேவை செய்த முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரியவர்கள் இருக்கிறார்கள். மன்னராட்சி காலத்திலிருந்து இன்று வரை அரசியலிலும் முக்கிய பங்காற்றி வரும் சமுதாயமாக முதலியார் சமுதாயம் சிறந்து விளங்குகிறது.